வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, கேரட், தக்காளி இதெல்லாம் வச்சு ஒரு தயிர் பச்சடி பண்ண போகிறோம். இதை நல்லா தோலியை சீவிட்டு நல்லா நறுக்கி நல்லா 1 ஹவராக நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை வந்து இதில் போடுறேன் நான் மிக்சி ஜாரில் இந்தமாரி போட்டுக்கணும். இது ஈஸி மெத்தடு தான். ஒரு பச்சை மிளகா போட்டுருக்கேன், கொஞ்சோண்டு தக்காளியும் போட்டுட்டேன், தேங்காய் ஃப்ரீ டைப்பில் நீங்கள் இந்தமாரி கீரி கொண்டு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிஷ்ஷஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இதில் மெயின் வந்து உங்களுக்கு கேரட்டு தான். இதை நல்லா ஒரு துருவலாக வர மாரி விப்பரில் போட்டு துருவி எடுத்துக்கணும். துருவி எடுத்துகிட்டு பார்ப்போம். இப்போ இது நல்லா நான் துருவியாச்சு. மிக்சியில் இந்த மாதிரி துருவி எடுத்துட்டேன். இதுக்கு ஒரு தாளிக்கணும், தாளிப்பு கொடுக்கணும். அதுக்காக எலுமிச்சட்டி எடுத்து வச்சுட்டு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் இதுக்கு கம்மியாக விட்டுட்டா போதும். எனி குக்கிங் ஆயில் எது வேணாலும் விட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு கடுகு, ரெண்டு ஜீரகம். ஜீரகம் வந்து ஆப்ஷன், அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை வந்து துருவின இந்த துருவலை வந்து இப்போ இதில் போட்டுக்கிறோம். ஈஸியாக 5 மினிட்ஸில் இல்லைன்னா ஒரு 2 மினிட்ஸில் பண்ணக்கூடிய ஒரு டிஷ் தான் இது. ஆனால் எல்லா டேஸ்டியான டிஷ்ஷு, எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு டிஷ்ஷு, ஹெல்த்தி ஃபுட்டு. இதில் விருப்பப்பட்டவா பைத்தம்பருப்பு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி போடலை. பைத்தம்பருப்பு நல்லா கடலை ஊற வச்சு போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு ஊற வச்சு போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து இது வந்து கடுகு வெடிக்கணும். வெடித்த உடனே இதில் போடணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த மாதிரி வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, இதில் தேவையான தயிரை விட்டுடணும். அப்புறமா கலந்துக்கும் போது, சாப்பாடு கலந்துக்கும் போது அப்போ கொஞ்சம் விட்டுக்கோங்க. இப்போ முன்னாடியே விட்டுட்டேன்னா இது வந்து நீத்து போயிடும்.